ஒரு இருபது வயது கல்லூரி பட்டதாரியான அர்ஜூனை சந்தியுங்கள். அடுத்த ஐந்து ஆண்டுகளில் சொந்தமாக கார் வாங்குவதே அவரின் இலக்கு என்றார். ஐந்து வருடங்களுக்கு பிறகு அர்ஜூன் கார் வாங்கும் நேரம் வந்தது. ஆனால் அதை வாங்க அவரிடம் போதுமான பணம் இல்லை. இது உங்களுக்கு நடக்கவில்லையா? நீங்கள் கடினமாக உழைக்கிறீர்கள், நன்றாக சம்பாதிக்கிறீர்கள், நீங்கள் நன்றாக சேமிக்கிறீர்கள் என்று நினைக்கிறார்கள். ஆனால் உங்களால் இன்னும் உங்கள் லட்சியங்கள் அனைத்தையும் நிறைவேற்ற முடியவில்லை. ஏதோ ஒன்று தொலைந்தது போல் தோன்றவில்லையா? நீங்கள் உங்கள் நிதியை சரியாக திட்டமிடவில்லை என்றால் உங்கள் தனிப்பட்ட இலக்குகள் அனைத்தையும் உங்களால் அடைய முடியாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. உங்கள் இலக்கை அறிந்து கொண்டால் மட்டும் போதாது, நீங்கள் அதை பற்றி மிகவும் திட்டவட்டமாக இருந்து திட்டமிட வேண்டும். உங்கள் இலக்கு தெளிவற்றதாக இருந்தால் எதிர்காலத்தில் நீங்கள் அதை அடைய முடியாமல் போகலாம். உங்கள் இலக்கை சரியாக திட்டமிடுவதற்கு எளிதான வழி ஸ்மார்ட் என்ற வார்த்தையை நினைவில் கொள்ள வேண்டும். உங்கள் இலக்குகளை திட்டமிடும் போது நீங்கள் மட்டும் புத்திசாலியாக இருக்கக்கூடாது, உங்கள் இலக்குகளும் ஸ்மார்ட்டாக இருக்க வேண்டும். இதோ நீங்கள் என்ன செய்ய வேண்டுமென்றால், உங்கள் இலக்குகளை தெளிவாக வரையறுக்கவும். உதாரணத்திற்கு அர்ஜூன் உண்மையில் தான் விரும்பிய கார் மற்றும் மாடலை பற்றி இன்னும் தெளிவாக யோசித்திருக்கலாம். அதே போல எவ்வளவு பெரிய வீட்டை எந்த பகுதியில் வாங்குவது என்று யோசிக்க வேண்டும். உங்கள் பிள்ளை எந்த கல்லூரியில் படிக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள்? அது இந்தியாவிலா அல்லது வெளிநாட்டிலா? உங்கள் தற்போதைய வாழ்க்கை முறையை பராமரிக்க போதுமான ஓய்வூதிய நிதி உங்களுக்கு வேண்டுமா அல்லது உங்கள் ஓய்வு காலத்தில் நீங்கள் இன்னும் பலவற்றை செய்ய விரும்புகிறீர்களா? விஷயம் என்னவென்றால், நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நிதி இலக்கை நினைக்கும் போது எதிர்காலத்தில் நீங்கள் சாதிக்க விரும்பும் மற்ற நிதி இலக்குகளையும் கணக்கில் எடுத்துக்கொள்வது நல்லது. ஆனால் இலக்கை வரையறுப்பது மட்டும் போதாது, உங்களுக்கான தெளிவான காலக்கெடுவையும் நீங்கள் அமைக்க வேண்டும். இந்த வருடம் ஒரு கார் அல்லது இன்றிலிருந்து ஐந்து வருடங்களில், ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு அல்லது பத்து ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு வீடு. உங்கள் குழந்தை எப்போது கல்லூரியில் சேரும்? நீங்கள் முப்பது ஆண்டுகளில் ஓய்வு பெறுவீர்களா அல்லது முன்கூட்டியே ஓய்வு பெற திட்டமிட்டுள்ளீர்களா? இப்போது வலிமிகுந்த ஆனால் முக்கியமான படி வருகிறது. அது ஒவ்வொரு இலக்கின் விலையையும் பற்றி தெளிவாக சிந்திக்க வேண்டும். உங்கள் வரையறுக்கப்பட்ட காலக்கெடுவிற்கு மேல் பணவீக்கத்திற்காக இந்த செலவுகளை சரி செய்ய மறக்காதீர்கள். எல்லாவற்றிற்கும் மேலாக இன்று ஒரு லட்சம் செலவாவது அதுவே ஐந்து முதல் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு அது ஒன்றரை லட்சமாக செலவாகும். நீங்கள் எவ்வளவு ஆபத்தை கையாள முடியும் என்பதை அடுத்த கட்டமாக சிந்திக்க வேண்டும். உதாரணமாக, அடுத்த மூன்று முதல் ஐந்து ஆண்டுகளில் கார் வாங்குவது அல்லது உங்கள் வீட்டிற்கு முன்பணம் செலுத்துவது போன்ற குறுகிய கால இலக்குகளை நீங்கள் அடைய விரும்பினால் நீங்கள் எடுக்க வேண்டிய ஆபத்தை குறைக்க வேண்டும் மற்றும் உங்கள் சேமிப்பிற்கு துணையாக சமநிலைப்படுத்தப்பட்ட மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போன்ற பொதுவாக பாதுகாப்பான முதலீட்டு தேர்வுகளை செய்யுங்கள்.
இருப்பினும் நீண்ட காலத்திற்குள் ஒருவேளை நீங்கள் அதிக ஆபத்தை எடுக்கலாம். நினைவில் கொள்ளுங்கள், ஒரு நீண்ட காலம் வழியில் ஏதேனும் புடைப்புகள் இருந்து மீண்டு அதிக வருமானத்தை ஈட்ட உங்களை அனுமதிக்கலாம். எனவே ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் போன்ற முதலீட்டு விருப்பங்களை நீங்கள் தேர்வு செய்யலாம். இவை சற்று அதிக ஆபத்தில் உங்களுக்கு அதிக வருமானத்தை அளிக்கும். முதலீட்டு தயாரிப்பை தேர்ந்தெடுப்பதற்கு முன் ஒவ்வொரு நபரின் ஆபத்து விருப்பம் பிற அளவுருக்களான வயது, நிதி ரீதியாக தனிநபரை சார்ந்து இருக்கும் மக்கள் எண்ணிக்கையில் மாற்றம், தனிநபரின் தற்போதைய நிதி நிலைமை, முடிவெடுப்பதில் பொதுவான அணுகுமுறை ஆகியவை வேறுபடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே நீங்கள் கையாளக்கூடிய ஆபத்தை கவனமாக கணிப்பது மிகவும் முக்கியம். மற்றபடி மிகவும் ஒத்ததாக தோன்றும் உங்கள் நெருங்கிய நண்பர்கள் கூட உங்கள் ஆபத்து எடுக்கும் நோக்கில் முற்றிலும் மாறுபட்ட நோக்கு நிலைகளை கொண்டிருக்கலாம். இந்த காரணிகள் அனைத்தையும் நீங்கள் சிந்திக்கும் போது உங்கள் இலக்குகளை அடைய நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்கிற மிகவும் தெளிவான படத்தை நீங்கள் பெறுவீர்கள். நீங்கள் விரும்பிய கால எல்லைக்குள் முதலீட்டு தயாரிப்புகளின் சரியான கலவையை நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அது உங்கள் இலக்குகளை அடைய உதவும். நீங்களே உங்களுக்காக திட்டமிடலாம். உங்கள் முதலீட்டு ஆலோசகரின் உதவியையும் நீங்கள் நாடலாம். உங்கள் நிதி இலக்குகளுக்கு ஏற்ப அவர் முதலீட்டு தேர்வுகளை செய்ய உங்களுக்கு உதவுவார். ஆனால் உங்கள் ஆலோசகர் பரிந்துரைத்த முதலீட்டு விருப்பங்களை நீங்கள் எந்த முடிவும் எடுப்பதற்கு முன் படித்து புரிந்து கொள்ளுங்கள். தகவல் தொடர்பு யுகத்தில் அறியாமை அரிதாகவே சரியான சாக்கு. நீங்கள் ஏற்கனவே வேலையில் இருக்கிறீர்கள் என்று நம்புகிறேன். உங்கள் நோட்பேடில் கிறுக்கிக் கொண்டு உங்கள் கனவுகள் மற்றும் அபிலாஷைகளை அடைய அதை நோக்கி முதல் அடி எடுத்து வைக்க.
Mutual fund investments are subject to market risks. Read all scheme related documents carefully.
Mutual fund முதலீடுகள் சந்தை அபாயங்களுக்கு உட்பட்டது. திட்டம் தொடர்பான அனைத்து ஆவணங்களையும் கவனமாக படிக்கவும்.